இவ்வாரம் பார்வை கலந்துரையாடலில் சாலை விபத்துகள் ஏற்படுவதற்கான மனிதர்களின் தவறுகளும் அதன் விளைவுகளும், சாலை விபத்துகள் அதிகரிப்பதற்கான முக்கிய காரணங்கள்,
எல்லா வருஷம் சாலை விபத்து எண்ணிக்கை அதிகமாக தான் இருக்குது. அதேமாதிரி சாலை மரணம் எண்ணிக்கையும் அதிகமாக தான் இருக்குது.
சாலையை பயன்படுத்துபவர்கள் பின்பற்ற வேண்டிய பாதுகாப்பு அம்சங்களும் வழிமுறைகளும்,
எப்போ உங்கள் உயரம் குறைவாக இருக்கோ, நான் வந்து உங்களுக்கு அந்த சீட் பெல்ட் போடும்போது சீட் பெல்ட் வந்து எப்பவுமே தோள் பட்டையில் தான் படணும். ஆனால் உங்களுக்கு உயரம் குறைவாக இருந்தால் அந்த சீட் பெல்ட் வந்து உங்கள் முகத்துலேயோ இல்லை உங்கள் கழுத்துலையோ படணும்.
விபத்துகளை தவிர்ப்பதில் மோட்டார் சைக்கிள் ஓட்டிகளின் கடப்பாடுகள்.
நைட்டில் ட்ராவல் பண்ணும்போது மட்டும் பிரைட்டான க்ளோதிங் போட்டுக்கிட்டாங்கன்னா அப்போ பின்னாடியிலேருந்து பார்க்குறதுக்கு ஈஸி. இல்லை உங்கள் ஹெல்மெட்டாவது பிரைட்டாக இருக்கணும். ஏதோ ஒரு பொருள் உங்கள்கிட்ட ஒரு பொருள் வந்து வெளிச்சமாக இருந்தால் அப்போ பின்னாடி உள்ளவங்களுக்கு தெரியும் நீங்கள் முன்னுக்கு இருக்கேன்னு தெரியும்.
இன்னும் பல வழிகாட்டுதல்கள் மற்றும் விளக்கங்களுடன் பேராசிரியர் முனைவர் குழந்தையன் கேசிமணி உடனான பார்வை கலந்துரையாடலை காணத் தவறாதீர்கள்.